ஓம் மகா கணபதியே நமக. குரு வணக்கம், குரு வாழ்க. அன்பே சிவமாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஆம்பூர் ஆஸ்ட்ரோ அசோகன். வேலூர் ஆஸ்ட்ரோபாலா அகாடமி சார்பில் நமக்கு பாகாயத்தில் அலுவலகம் அப்படின்றது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து காட்பாடி வேலூர் இந்த அலுவலகத்தில், புதிய அலுவலகத்தில் இப்பொழுதும் சரி எப்பொழுதும் சரி சிறப்பாக நடைபெறும் வண்ணம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நமக்கு நம்ம குருநாதர் பாலாய்யா அவர்களுக்கு ரொம்ப நன்றியையும் வணக்கத்தையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் வந்து இந்த நிர்வாகத்தின், அதாவது சங்க உறுப்பினர்கள், ஐயாக்கள், ஜோதிடர்கள் அனைவருக்கும், ஜோதிட வல்லுநர்கள், ஜோதிட ஆசான்கள் இவர்களுக்கு எல்லாருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தோம்னா முதல் விஷயம் இப்போ வந்து, அதாவது நான் ஜாதகம் வீட்டில் வந்து ஜாதகம் பார்க்குறப்போ அவ்வளவா வந்து யாரும் வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதுக்கு அடுத்து வந்து இப்போ நான் வந்து உக்காந்து சொல்கிற இடம் வந்து குருஜி ஈரோஜி மகாராஜ் சித்தர் ஜீவ சமாதி, அந்த அதை முனீஸ்வரர் ஆலயம். அந்த இடத்துல வந்து போயிட்டு வந்து ஜாதகம் சொல்கிறப்போ பார்க்குறப்போ எல்லாருக்குமே ஒரு மனசு திருப்தி இருந்தாலும் வீட்டில் வந்து பார்க்குறப்பவும் சரி இங்கே பார்க்குறவும் சரி வர கஸ்டமருங்கள் வந்து கொஞ்சம் பரவாயில்ல இன்க்ரீஸ் ஆகின்னு வருது. அந்த மாதிரி வர்றப்போ நம்மளையும் மீறி வந்து அந்த சித்தர் ஜீவ சமாதியில் வந்து யார் எப்படி வராங்கன்றது வந்து நம்மளால் வந்து பார்க்குறப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்படியும் தெரியாத பட்சத்தில் இருக்கிறப்போ ஒருத்தர் வந்து, அதாவது அங்கே வந்து சிறப்பான ஒரு பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை, பிரதோஷ பூஜைக்கு வந்து நடக்கும். அந்த பூஜையில் வந்து 3 பூஜைக்கும் வந்து கலந்துக்கினார். கலந்துக்கிட்டு அந்த பூஜைக்கு பிறகு ஜோசியம், அதாவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார். அவர் வந்துட்டு, ஐயா எனக்கு வந்து ஜாதகம் பார்க்கணும், அதாவது அந்த ஜாதகத்துறை ஜோதிடத்துறையில் வந்து நான் ஈடுபடலான்னு இருக்கிறேன், எனக்கு வந்து சிறந்து விளங்க முடியுமா அப்படின்னு கேட்டார். அவருடைய ஜாதகத்தை வந்து வாங்கி பார்த்துட்டு சொன்னேன், சார் உங்கள் ஜாதகத்தில் வந்து புதனுடைய நீச்சம் அடைஞ்சு போகிறாரு, குருவும் நீச்சம் அடைஞ்சு போகிறாரு, அதனால வந்து வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு. ஏன்னு கேட்டால் உங்கள் ஜாதகத்தில் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் 5ஆம் இடத்துல வலுப்பெற்று இல்லை. அந்த மாதிரி வலுப்பெற டைம்ல வந்து நீங்க எடுக்கிற முயற்சி வந்து சக்சஸ்ஃபுல் ஆவையா அப்படின்னு சொல்லிட்டு அதே டைம்ல அந்த டைமும் வந்து பார்த்தேன். அந்த டைமை வந்து பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொல்றது வந்து சக்சஸ்ஃபுல் ஆகும், கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்க ஐயா அப்படின்னு. அப்புறம் தான் சொல்றாரு, நானும் வந்து ஒரு ஜீவநாடி ஜோதிடர் தாங்க ஐயா, அதாவது ALPயில் நான் பயிற்சி பெற்று இருக்கிறேன். ஆனால் இது வந்து வெளியில வந்து என்னால் அவ்வளோவா இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு எனக்கு கிடைக்க மாட்டுது அப்படின்னார். அப்புறம் தான் வந்து பார்த்தேன், இதில் வந்து ராகு கேது உங்களுக்கு வந்து ரொம்ப அஃபெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த ஒரு தடங்கள்னால்தான் உங்களுக்கு இது மாதிரி இருக்கு. ஆனால் அவர் வேற ஒருத்தர் ஃபைனான்ஸ் வச்சு நடத்தின்கிறார். அந்த ஃபைனான்ஸ் துறையில விளங்குவனா இல்லை இதை ஜோதிட துறையில சிறந்து விளங்குவனா அப்படின்னு கேட்குறப்போ, ஐயா நீங்க வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதில் நீங்க பண்ணின்னு இருக்கீங்க, அதனால உங்க குருவினுடைய ஆசி இருக்கிறப்போ வந்து நீங்க சிறப்பாக எடுத்து நடத்துவீங்க, அதனால வந்து அதுவும் செய்யலாம் இதுவும் செய்யலாம் ஐயா, நீங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டேன். அப்புறம் தான் சொன்னேன், இல்லையா இது மாதிரி சொன்னாங்க, நீங்க வந்து இந்த சித்தர் ஜீவ சமாதியில வந்து உக்காந்து இந்த மாதிரி ஜோதிடம் பார்க்கறது அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து கை கூடுது, அதனால தான் உங்ககிட்ட வந்து நான் கேட்டேன் அப்படின்னாரு. கரெக்டு தாங்க ஐயா, நீங்க சொல்றது 100க்கு 100 வாஸ்தவம் தான். இந்த சித்தர் ஜீவ சமாதியில வந்து நீங்க ஜாதகம் பத்தி கேட்கறப்போ உங்களுக்கும் அந்த ஜாதகம் வந்து சக்சஸ்ஃபுல்லா வரும். அதே சமயத்துல நான் சொல்றதுலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புதனுடைய ஆட்சியும் குருவினுடைய ஆட்சியும் 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து வலுப்பெற்று இருந்தாக்கா வந்து நீங்க இதுல வந்து சக்சஸ்ஃபுல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவருக்கும் வந்து ஒரு மனசு திருப்பிச்சாரு, இது எப்பயா வந்து சக்சஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அதான் இப்பத்துக்கு வந்து உங்களுக்கு நீச்சம் அடைஞ்சு இருக்கிறதுனால வந்து இது வராது. அடுத்து வந்து நீங்க குரு பெயர்ச்சிக்கு பிறகு இப்ப வந்து புதன் உங்க இடத்துல வந்து நீச்சம் அடைஞ்சிட்டு இருக்கிறாரு, வக்ரத்துல இருக்கிறாரு. அதெல்லாம் முடிச்சினாக்கா நீங்க தொடர்ந்து இந்த பயிற்சி பெற்று இருக்கிறதுனால நீங்க சக்சஸ்ஃபுல்லா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன. அவருக்கும் ஒரு திருப்தி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவரும் வந்து ALPல ஜாயின் பண்ணி சேர்ந்து அவரும் ஒரு குரூப்ல வச்சு நடத்துங்கிறார். உங்க போன் நம்பர் கொடுங்க அப்படின்னாரு. இல்லையா, எங்க போன் நம்பர் கொடுத்தாலும் என்னுடைய போன் நம்பர் அது இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கிறார். சரின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கு அடுத்து வந்து நீங்க இதெல்லாம் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னாரு. நான் ஜாயின் பண்றது அடுத்த விஷயம் இருக்கட்டும், முதல்ல நீங்க அதுல சேர்ந்து இருக்கிறப்போ அதில் வந்து சக்சஸ்ஃபுல் பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால சரின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இது ஒரு விஷயம்ச்சா. ரெண்டாவது விஷயம், ஜாதகத்துல ஒருவர் ஜாதகத்துல ஏழாம் பொருத்தம்ன்றது வந்து திருமண பொருத்தம் பார்க்குறோம். அது ஏழாம் பொருத்தம் வந்து என்னது? ராசி அதிபதி பொருத்தம். இந்த ராசி அதிபதி பொருத்தத்துல பார்த்தோம்னாக்கா 7க்கு 7 ரெண்டுமே ஒத்து வந்தாதான் அந்த ராசி அதிபதி பொருத்தன்றது வந்து சக்சஸ்ஃபுல் ஆகும். ஏன்னு கேட்டா ஒரு குடும்பத்துல வந்து கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிறாங்க, அப்பா அம்மா சண்டை போட்டுக்கிறாங்க, அதாவது தாயும் மகளும் சண்டை போட்டுக்கிறாங்க. இதை அடுத்தது வந்து நண்பர்கள் மூலியமா வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து பேசுறாங்க, பழகுறாங்க, கொள்றாங்க. ஆனா அந்த டைம்ல வந்து இந்த சண்டையோ இல்லை வாய் மூலியமா ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நடக்குதுன்னு வச்சுங்க. இப்போ கணவன் மனைவியா எடுத்தோம்னா கூட பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அட என்னப்பா இவங்க ஏழாம் பொருத்தம் வந்து சரியாவே இல்லைப்பா, இவங்களுக்கு சரியான ஏழாம் பொருத்தமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றப்போ, ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து 7க்கு 7 வந்து பொருத்தங்கள் சரியா இருந்துச்சுனாக்கா ஏழாம் பொருத்தம் வந்து செட் ஆகும், அதனால இவங்களுக்கு வந்து அது சக்சஸ்ஃபுல் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றப்போ அந்த 7க்கு 7, அதாவது மேஷத்துக்கு தனுசு, ரிஷபத்துக்கு துலாம், மிதுனத்துக்கு விருச்சிகம், இந்த மாதிரி அதிபதிகளுடைய பொருத்தங்கள் வந்து சரி இருந்து அதை வந்து நீங்க பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ஏழாம் பொருத்தன்றது வந்து இருக்கும். அதனால கணவன் மனைவியோ சரி, அப்பா பிள்ளையும் சரி, இது மாதிரி சண்டை போடுற சமயத்துல ரொம்ப சண்டை போட்டாலும் அவங்களுடைய அந்யோன்யம்ன்றது வந்து சிறப்பாக வந்து கூடி வரும், குடும்பத்திலையும் நல்ல ஒற்றுமை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தது. இதுல வந்து கேட்கறவங்க என்ன பண்றாங்க, ஜாதகம் வந்து பார்க்குறப்ப என்னங்க நீங்க இப்படி வந்து 4 பேர்கிட்ட பார்த்தேன், 4 பேரும் வந்து இதே மாதிரி தான் சொன்னாங்க, ஆனா நீங்க சொல்றதும் ஒரு வகையில கரெக்டு தான் ஐயா, நான் 4 இடத்துல கேட்டேன் அப்படின்றாரு. அப்புறம் வந்து 4 இடத்துல கேட்ட பின்னால வந்து திருப்பி எங்கிட்ட வந்து கேட்குறப்போ வந்து என்ன பண்றது, உங்க ஜாதகத்தை வச்சு நான் வந்து இது மாதிரி பார்த்து சொல்றேன், அது வந்து நீங்க சரியா இல்லைன்றது வந்து உங்களுடைய அனுபவத்துல உங்க குடும்பத்துல என்ன நடக்குது எப்படி நடக்குதுன்றதுல வந்து நான் சொல்றது உங்களுக்கு வந்து கரெக்டா செட் ஆகுதா பாத்துக்குங்க அப்படின்னு சொல்றப்ப, ஆமா ஐயா கரெக்டு தான் ஐயா, நீங்க சொல்றது கரெக்டு தான் ஐயா, இதை வந்து பண்றது வந்து கரெக்டு தான் ஐயா, நீங்க வந்து இந்த ஏழாம் பொருத்தன்றது வந்து செட் ஆகிறப்போ கணவன் மனைவிக்கும் அந்த ஒற்றுமை, அதாவது அந்யோன்யம் அப்படின்றத வந்து கரெக்டாக உங்களுக்கு கை கூடும். அதே சமயத்தில் வெளிவட்டாரங்களில் பழகிறப்பவும் சரி, நண்பர்கள் மூலியமா பழகிறோம், அதாவது வெளியில வந்து நண்பர்கள் மூலியமா மற்றும் வந்து வேலை செய்கிற இடத்துலயும் மூலியமா வந்து சரி, அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் கவனிக்கிறப்போ அந்த பொருத்தங்கள்ன்றது வந்து பார்க்குறப்போ சிறப்பாக வந்து அமைஞ்சிச்சுனாக்கா அவங்களுக்கும் வந்து அந்த நண்பர்கள் மூலியமா பேசுறது வந்து ஒரு சண்டை சாடி இல்லாமல் ஒற்றுமையாக வேலை செய்வாங்க, ஒற்றுமையாக பேசுவாங்க, நடந்துக்குவாங்க. அப்படி பேசும்போது தான் இந்த ஏழாம் பொருத்தம்ன்றத வந்து சிறப்பாக வந்து சரியாகுது அப்படின்றத இந்த பதிவினை, இந்த பேச்சை இதில் வாய்ப்பு கொடுத்த பாலா ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம். உங்கள் ஆம்பூர் ஆஸ்ட்ரோ அசோகன். வணக்கம். 9842527167. நன்றி.